அம்புலிமாமா இராமாயணம் பத்தொன்பதாம் பாகம். பஞ்சவடியில் ஆசிரமம் அமைத்துக் கொண்டு தங்கள் பர்ணசாலையில் சீதை, ராமன், லட்சுமணன் ஆகியோர் சுகமாக வாழ்ந்து வந்தார்கள். ஹேமந்த ருதுவும் வந்தது. ஒரு நாள் பொழுது புலரும் முன் அவர்கள் மூவரும் ஸ்நானம் செய்வதற்காக கோதாவரி அருகே சென்று கொண்டிருந்தார்கள். அவ்வாறு சென்று கொண்டிருக்கும்போது இந்த கதையும் அந்த கதையும் பேசிக்கொண்டே லட்சுமணன் பரதனை மெச்சி அத்தனை உயர்ந்த குணம் கொண்ட ஒருவனுக்கு தாயாக இருந்தும் துர்மார்க்கமானவளாக இருந்ததற்காக கைகேயியை நிந்தித்தான். அப்போது ராமன் இடையில் வந்து கைகேயியை திட்டுவதை விட்டுவிட்டு பரதனை பற்றியே பேசு என்றான். பரதன், லட்சுமணன், சத்ருக்னன் ஆகியோருடனும் சீதையுடனும் சேர்ந்து தான் எப்போது அரசாட்சியை நடத்துவேனோ என்று ராமன் மனதில் வருந்தினான். மூவரும் கோதாவரியில் ஸ்நானம் செய்து ஆசிரமத்திற்கு திரும்பி வந்து காலை செய்ய வேண்டிய கர்மகாண்டங்கள் அனைத்தையும் முடித்துக்கொண்டு பர்ணசாலையில் அமர்ந்திருந்தபோது அந்த வழியாக ஒரு ராட்சச பெண் வந்தாள். அவள் ராவணனின் தங்கை சூர்பனகை. அவளுடைய முகம் விகாரமாக இருந்தது. பெரிய வயிறும் செந்நிற தலைமுடியும் பயங்கரமான குரலும் இருந்தன. வயது முதிர்ந்தவளாக இருந்தாள். அந்த அநாகரிகமான பெண் ராமனை பார்த்த உடனே மயங்கினாள். அவள் ராமனை வணங்கி, உன் வேஷத்தை பார்த்தால் முனிவைப் போல இருக்கிறாய். ஆனால் உன்னுடன் ஆயுதங்களும் உள்ளன, மனைவியும் இருக்கிறாள். நீ எங்கள் ராட்சசர்களின் நாட்டிற்கு எப்படி வந்தாய் என்று கேட்டாள். ராமன் அவளிடம் தன் உண்மையான வரலாற்றை நன்றாகச் சொன்னான். சீதையின் விஷயத்தையும் கூறி, நீ யார், யாருடைய மகள் என்று கேட்டான். சூர்பனகை சொன்னாள், என் பெயர் சூர்பனகை. நான் காமரூபிணி. தனியாக இந்த காடு முழுவதும் சுற்றித் திரிகிறேன். நீ ராவணன் என்ற பெயரை கேட்டிருப்பாய். அவன் மிகுந்த பலமும் பராக்கிரமமும் கொண்டவன். விஸ்வவாசுவின் மகன், ராட்சசராஜா. அவனே என் அண்ணன். எப்போதும் தூங்கிக் கொண்டிருக்கும் கும்பகர்ணனும் என் சகோதரனே. விபீஷணனும் என் சகோதரன்தான். ஆனால் அவனுக்கு ராட்சச குணங்கள் இல்லை. மிகுந்த பராக்கிரமம் கொண்ட கரன், தூஷணன் என் சகோதரர்கள். உன்னை பார்த்தவுடன் என் உறவினர் எல்லாரையும் விட்டு உன் மனைவியாக இருந்துவிட வேண்டும் என்று தோன்றுகிறது. நான் மிகுந்த சக்தி கொண்டவள். இந்த சீதையை விட்டுவிட்டு என்னை மணந்துகொள். இந்த பெண் அருவருப்பானவள், குரூபமானவள், உனக்கு தகுதியற்றவள். நாம் இருவரும் ஒருவருக்கொருவர் ஈடாக இருப்போம். இந்த தண்டகாரண்யம் முழுவதும் நாம் மகிழ்ச்சியுடன் உலாவலாம் என்றாள். ராமன் சூர்பனகையிடம், எனக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கிறாள். என் மனைவி என்றால் எனக்கு மிகவும் பிடித்தவள். உன்னை பார்த்தால் நீ நல்ல வம்சத்தைச் சேர்ந்தவளாக தெரிகிறாய். உனக்கு சித்தியாக இருப்பது உசிதமானது அல்ல. இவனை பார், என் தம்பி. அவன் அழகானவன், பராக்கிரமம் கொண்டவன். மனைவியை அழைத்துக் கொள்ளாமல் வந்து பிரம்மச்சாரியாக இருக்கிறான். இவனை மணந்தால் உனக்கு சித்தி என்ற தொல்லை இருக்காது என்றான். உடனே சூர்பனகை ராமனை விட்டுவிட்டு லட்சுமணனிடம் சென்று தன்னை மணந்து கொள்ளுமாறு கேட்டாள். லட்சுமணன் சிரித்துக்கொண்டு, ஐயோ, நீ மிகவும் மென்மையானவள். நான் சேவகனாக வாழ்கிறேன். நீ என்னை மணந்தால் நீயும் அடிமை பெண்ணாகி விடுவாய். என் எஜமானன் ராமன்தான். அவருக்கே இரண்டாவது மனைவியாக இருப்பது நல்லது. உன்னை போன்ற அழகியவளை மணந்த பிறகு ராமன் தன் முதல் மனைவியை விட்டுவிடுவான். ஏனெனில் அவள் அருவருப்பானவள், அதோடு முதியவளும் என்றான்.
ராமன், லட்சுமணன் இருவரும் தன்னை கேலியாக நடத்துகிறார்கள் என்பதை சூர்பனகை புரிந்து கொள்ளவில்லை. அவள் மீண்டும் ராமனிடம் வந்து, இந்த முதிய குரூபியை மணந்து கொண்டு என் அழகை அவமதிக்கிறாய், இவளை இப்போதே விழுங்கிவிடுவேன். அதன் பிறகு சித்தி என்ற தொல்லை இல்லாமல் நாம் இருவரும் சுகமாக இருக்கலாம் என்று சொல்லி சீதையின் மீது பாய்ந்தாள். சீதை பயந்து ஓடினாள். சூர்பனகை அவளை துரத்தினாள். அப்போது ராமன் லட்சுமணனிடம், துஷ்டர்களுடன் பரிகாசம் செய்வது எவ்வளவு கேடானது என்பதை பார்த்தாயா? சீதைக்கு ஆபத்து வராமல் பார்த்துக்கொள், இந்த சூர்பனகையை அங்கஹீனமாக்கு என்றான். லட்சுமணன் ராமனருகே இருந்த வாளை எடுத்துக்கொண்டு சூர்பனகையின் மூக்கும் காதுகளையும் வெட்டினான். வலியால் பெரும் சத்தமிட்டு அலறியபடி சூர்பனகை தான் வந்த வழியே அடர்ந்த காட்டிற்குள் ஓடிப்போனாள். ஜனஸ்தானத்தில் கரன் பல ராட்சசர்களுடன் கூடி அமர்ந்திருந்த இடத்திற்கு ரத்தம் வடிந்து கொண்டே சூர்பனகை வந்து சேர்ந்தாள். தரையில் விழுந்தாள். இரத்தமாறுகள் போல் ஓட விகாரமான உருவத்தில் தன் அருகே வந்து விழுந்த சூர்பனகையை பார்த்து கரன், மூன்று லோகங்களிலும் என்னை பார்த்து எல்லோரும் பயப்படுவார்களே, அப்படியிருக்க உன்னை இவ்வாறு செய்து தன் உயிரை ஆபத்தில் ஆழ்த்திக் கொண்டவன் யார் என்று கேட்டான். சூர்பனகை அவனிடம் சீதை, ராமன், லட்சுமணன் ஆகியோரை பற்றியும் அவர்கள் தன்னை அவமதித்த விதத்தை பற்றியும் கூறி, நீ அவர்கள் மூவரையும் கொன்று அவர்களின் இரத்தத்தை கொண்டு வந்தால் அதை நான் குடிப்பேன், இதுவே என் ஆசை என்றாள். கரன் தன் அசுரர்களில் பதினான்கு பேரை தேர்ந்தெடுத்து, நீங்கள் போய் சூர்பனகை சொல்லும் அந்த மூவரையும் கொன்று அவர்களின் இரத்தத்தை சூர்பனகைக்கு கொண்டு வாருங்கள் என்று ஆணையிட்டான். அந்த பதினான்கு பேரும் சூர்பனகையை தங்களுடன் அழைத்துக் கொண்டு ராமனின் பர்ணசாலைக்கு வந்தார்கள். சூர்பனகை சீதை, ராமன், லட்சுமணன் ஆகியோரை அவர்களுக்கு காட்டி, அந்த மூவரையும் உடனே கொன்று விடுங்கள் என்றாள். அவர்கள் அனைவரும் ஆயுதங்களுடன் வருவதை கவனித்த ராமன் லட்சுமணனிடம், இவர்கள் விஷயத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ சீதையுடன் இரு என்று சொல்லி ராட்சசர்களை எதிர்கொண்டு சென்று, நீங்கள் எல்லோரும் என்ன காரணமாக என்னை தாக்க வந்துள்ளீர்கள்? இங்குள்ள முனிவர்களை ராட்சசர்களின் தொல்லையிலிருந்து காப்பாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்து இந்த தனுர்பாணங்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். என் கையில் இறக்க விருப்பமில்லை என்றால் உடனே ஓடிப்போங்கள் என்று கூறினான். ராட்சசர்கள் அவன் வார்த்தைகளை கேட்டதும் கோபம் கொண்டு, நீ எங்கள் தலைவன் கரனுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறாய், உன்னை கொன்று போடுவதற்காகவே வந்தோம். நாங்கள் பலர், நீ ஒருவன் மட்டுமே. ஆகையால் உனக்கு மரணம் தவிர வேறு வழி இல்லை என்று கூறி பதினான்கு பேரும் தங்கள் கைகளில் இருந்த சூலங்களை ராமன் மீது எறிந்தார்கள். ராமன் பதினான்கு அம்புகளால் அந்த சூலங்கள் அனைத்தையும் நடுவே துண்டித்து அவற்றையே மீண்டும் எடுத்து வில்லில் ஏற்றி அந்த பதினான்கு ராட்சசர்களையும் அடித்தான். அனைவரும் தரையில் விழுந்து உயிர் விட்டார்கள். இதைக் கண்ட சூர்பனகை அச்சமடைந்து பெரும் சத்தமிட்டு அலறியபடி ஓடிப்போய் மீண்டும் கரனின் அருகே வந்து சரிந்தாள். கரன் அவளை பார்த்து எரிச்சலுடன், இன்னும் ஏன் அழுது புரளுகிறாய்? அப்போதே உன் காரியத்தை செய்து வரச் சொல்லி எஃகை போன்ற வலிமை கொண்ட பதினான்கு பேரை அனுப்பினேன் அல்லவா? அவர்கள் அஜேயர்கள்.
இனி அமைதியாக இரு என்றான். அதற்கு சூர்பனகை, நீ அனுப்பினாய். ஆனால் அவர்கள் எல்லாரும் அந்த ராமனால் கொல்லப்பட்டார்கள். நான் அழுவது பயத்தால். அந்த ராமன் சாதாரண மனிதன் அல்ல. அவனும் லட்சுமணனும் மிகுந்த பராக்கிரமம் கொண்டவர்கள். என் அவமானத்திற்கும் கொல்லப்பட்டவர்களின் அவமானத்திற்கும் பழி வாங்க வேண்டும் என்றால் நீயே வந்து அந்த ராமனை கொல். அதை செய்யவில்லை என்றால் உன் வீரத்தன்மை வெறும் டம்பமே. ஜனஸ்தானத்தில் வாழும் தகுதியும் உனக்கு இல்லை. ஏனெனில் எப்போதாவது அந்த ராமன் வந்து உன் உயிரை எடுத்தே தீருவான். அல்லது ராமனுக்குச் சமமான பலம் உனக்கும் இருக்கிறது என்று சொல்கிறாயானால் உடனே வந்து அவனை கொல். கொல்ல முடியாவிட்டால் அவன் கையில் சாவு என்று கூறி சூர்பனகை கதறி அழுதாள். சூர்பனகை எல்லா ராட்சசர்களின் நடுவிலும் தன்னை இவ்வாறு அவமதித்ததால் கரனுக்கு பெரும் கோபம் எழுந்தது. ராமனின் பராக்கிரமத்தை நான் கணக்கில் எடுத்துக்கொள்வேனா? உனக்கு ஏற்பட்ட அவமானத்தை நினைத்தாலே எனக்கு தாங்க முடியாத கோபம் எழுகிறது. அந்த ராமனையும் லட்சுமணனையும் நான் நேரில் நறுக்கி விடுவேன். நீ அவர்கள் இரத்தத்தை குடி என்று கரன் கூறினான். கரனிடம் பதினான்கு ஆயிரம் ராட்சசர்கள் கொண்ட பெரிய சேனை இருந்தது. அந்த சேனைக்கு தலைவர் தூஷணன். தூஷணன் அந்த சேனையை போருக்கு தயார் செய்தான். கரன் ரதத்தில் ஏறி சேனையுடன் சேர்ந்து ராமனை எதிர்த்து யுத்தத்திற்கு புறப்பட்டான். கரனைத் தொடர்ந்து பன்னிரண்டு ராட்சச பிரதானிகளும் தூஷணனைத் தொடர்ந்து மேலும் நான்கு சேனாபதிகளும் இருந்தார்கள். தன் மீது ஒரு பெரிய ராட்சச சேனை வருகிறதை உணர்ந்த ராமன் சீதையை லட்சுமணனுடன் சேர்த்து ஒரு ரகசியமான குகைக்குள் அனுப்பினான். அவர்கள் சென்ற பின் ராமன் தன் கவசத்தை அணிந்து கொண்டு ராட்சசர்கள் வரும் வழியை எதிர்நோக்கி நின்றான். அந்த வேளையில் கூச்சலிடும் சத்தத்துடன் பீரிகைகள் முழங்க காடெங்கும் ஓசைகள் பரவ ராட்சச சேனை வந்து சேர்ந்தது. எங்கு பார்த்தாலும் ராமனுக்கு ராட்சசர்களே தெரிந்தார்கள். கரனின் ரதம் ராமன் இருந்த இடத்திற்கு பர்ணசாலைகளின் அருகே வந்து சேர்ந்தது. ராட்சசர்கள் ராமன் மீது அம்புவீச்சை தொடங்கினார்கள். அவற்றில் சிலவற்றை ராமன் தன் அம்புகளால் தடுத்து வீழ்த்தினான். ஆனால் ராட்சசர்கள் எறிந்த சில ஆயுதங்கள் ராமனை காயப்படுத்தின. அப்படியிருந்தாலும் அவன் மலை போல் அசையாமல் நின்றான். ஆனால் ராமன் செலுத்திய கடுமையான அம்புகளால் ராட்சசர்கள் சாகத் தொடங்கினார்கள். பல ராட்சசர்கள் ராமன் கையால் வீழ்ந்ததும் சிலர் பயந்து கரனிடம் அடைக்கலம் நாடினார்கள். தூஷணன் அவர்களுக்கு தைரியம் கூறி தானே ராமனை எதிர்த்து முன்னே வந்தான். அவ்வாறு வந்த தூஷணன் மீதும் அவனுடன் வந்த ராட்சசர்கள் மீதும் ராமன் காந்தர்வாஸ்திரத்தை செலுத்தினான். ஆயிரக்கணக்கான அம்புகள் தோன்றி ராட்சசர்களை தாக்கி அவர்களின் உயிர்களை பறித்தன. ராமனுக்கும் தூஷணனுக்கும் நேருக்கு நேர் யுத்தம் ஏற்பட்டது. அந்த யுத்தத்தில் ராமன் தூஷணனின் சாரதியையும் குதிரைகளையும் இறுதியாக தூஷணனின் இரண்டு கைகளையும் அம்புகளால் வெட்டினான். தூஷணனின் இரண்டு கைகளையும் வெட்டினான். தூஷணனுடன் வந்த ஐந்தாயிரம் ராட்சசர்களையும் கொன்றான். கிரமமாக ராமன் ஒருவனாக இருந்தபோதிலும் பதினான்கு ஆயிரம் ராட்சசர்களையும் கொன்றான். அவர்களில் கரனும் திரிசிரன் என்ற ஒருவனும் மட்டுமே மீதமிருந்தார்கள். கரனின் கோபத்திற்கு எல்லை இல்லை. கரன் ராமனை நோக்கி வருவதை பார்த்து திரிசிரன் இடையில் வந்து, ராமனை நான் கொல்வேன், நீ பார்த்து கொண்டிரு. ஒருவேளை ராமனே என்னைக் கொன்றால் அதன் பிறகே நீ அவனை கொல்லலாம் என்று வேண்டினான். கரன் சம்மதித்தான்.
திரிசிரனுக்கும் ராமனுக்கும் பயங்கரமான யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தில் திரிசிரன் தன் குதிரைகளையும் சாரதியையும் தன் கொடியையும் இழந்தான். மார்பில் அம்புகள் பாய்ந்து மயங்கி விழுந்தான். அந்த நிலையில் ராமன் மூன்று அம்புகளை விடுத்து திரிசிரனின் தலையை வெட்டினான். அதன் பிறகு ராமனுக்கும் கரனுக்கும் யுத்தம் ஏற்பட்டது. யுத்த தந்திரங்களை நன்கு அறிந்தவன் என்பதால் கரன் ராமனின் கையிலிருந்த அம்பை உடைத்ததோடு மட்டுமல்லாமல் அவனின் கவசத்தையும் துண்டு துண்டாக கிழித்தான். ராமன் உடலெங்கும் ரத்தம் வழிய அகஸ்தியர் கொடுத்த வில்லை எடுத்துக்கொண்டு பயங்கரமான அம்புகளை செலுத்தி கரனை ரதமில்லாதவனாக்கினான். கரன் தன் கதையை ராமன் மீது எறிந்தான். அது ராமனின் அம்புகளால் சிதறி நொறுங்கியது. பின்னர் அருகிலிருந்த ஒரு மரத்தை வேரோடு பிடுங்கி அதை ராமன் மீது வீசினான். ராமன் அதையும் தன் அம்புகளால் துண்டித்து ஒரு கணத்தில் கரனை கொன்றான். இவ்வாறு ராமன் கரனையும் தூஷணனையும் பதினான்கு ஆயிரம் ராட்சசர்களையும் கொன்றதால் தண்டகாரண்யத்திற்கு இருந்த ராட்சச பயம் முற்றிலும் நீங்கியது. யுத்தம் முடிந்ததை உணர்ந்த சீதை குகையிலிருந்து வெளியே வந்து ராமனை இறுக்கமாக அணைத்து பெரும் மகிழ்ச்சி அடைந்தாள். அம்புலிமாமா இராமாயணம் பத்தொன்பதாம் பாகம் நிறைவு. இப்போதைக்கு ஸ்வஸ்தி.